இன்றைய கால சூழ்நிலையில் டெங்கு என்பது மிக வேகமாக வீரியமாக பரவிக்கொண்டிருக்கிறது. மக்களுடைய மரணங்கள் அதிகம் அதனூடாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் நுளம்பின் தாக்குதலின் மூலமாக 10 லட்சம் பேர் மக்கள் மரணிக்கிறார்கள் என்பதை ஒரு புள்ளி விவரம் குறிப்பிடுகிறது. பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் சூழல் பாதுகாப்பை கடுமையாக வலியுறுத்தி ஒரு மார்க்கம். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், லஹர் அல் ஃபசாத் ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடலிலோ கரையிலோ என்ன விதமான அழிவுகளும் ஃபித்னாக்களும் குழப்பங்களும் ஏற்படுவதற்கு மனிதன்தான் காரணம் என்பதை அல்லாஹ் மனிதன் தலையிலே அவற்றை போடுகிறான். எந்த ஒரு அழிவும் எந்த ஒரு சீர்கேடும் அது பூமியிலே நடக்குமாக இருந்தால் அதற்கான மனிதன்தான். சுற்றுச்சூழலை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்பதை உலகத்திலே எந்த கொள்கையோ எந்த சட்டங்களோ இஸ்லாம் சொன்னது போன்று சொல்லவில்லை. அவ்வளவு 100% இந்த சூழல் பாதுகாப்பை பற்றி இஸ்லாம் வலியுறுத்தி பேசியிருக்கிறது. அத்தஹூரு ஷதுருல் ஈமான், சுத்தமாக இருத்தல் என்பது ஈமானுடைய அரைவாசி என்று மார்க்கம் சொல்லுகிறது. இன்றைக்கு சூழலை தாக்குகின்ற பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆலை கழிவுகள், மனித கழிவுகள், இப்படி இந்த கழிவுகள் நீரோடு சேருகின்ற போது நாம் குடிக்கின்ற நீரிலே ஆபத்து ஏற்படுகிறது. மனிதன் பயிர் செய்யக்கூடிய இடங்களில் அந்த நீர்க்கழிவுகள் போய் தேங்கி நிற்கின்ற நேரத்தில் அதனால் உருவாக்கப்படுகின்ற அந்த நாம் உண்ணக்கூடிய தாவரங்களின் ஊடாக அதனுடைய தாக்கம் நமக்கு ஏற்படுகிறது. இன்றைக்கு வாகனத்தினுடைய புகைகள் ஓசோ மண்டலத்தை அதிலே ஓட்டை போட்டு அதன் மூலமாக புவி வெப்பமடைகிறது. புவி வெப்பமடைந்தால் பனிப்பாறைகள் உருக ஆரம்பிக்கும். பனிப்பாறை உருகினால் கடல் மட்டம் உயரும். கடல் மட்டம் உயர்ந்தால் கடலரிப்பு ஏற்படும். இதனால் மனிதன் பல்வேறுபட்ட கஷ்டங்களை இதன் மூலமாக எதிர்கொள்ளுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகுல்ல ஆனைன், அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரிய இரண்டு பேர்களை உங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன். யார் அவர்கள்? அல்லதி யதஹல்லா ஃபீ தரீகின் நாஸ் அவ் ஃபீ லில்லிஹிம், மக்கள் நடமாடுகின்ற பாதைகளில், அதே போன்று மக்கள் நிழல் பெறக்கூடிய ஓய்வான இடங்களில் அசிங்கங்களை கழிக்கக்கூடியவர்களை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். அவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு இலக்கானவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு பாருங்க, சில நேரங்கள்ல வீட்டிலே சின்ன பிள்ளைகள் பயன்படுத்தக்கூடிய பம்பசுகள், அந்த கழிவுகளை ரோட்டோரத்தில் அப்படி சொபிம்பேக்கில் கட்டி கொண்டு வச்சு போட்டு போய்த்துருவாங்க. அதனால் எத்தனை ஆயிரம் மக்கள் அந்த இடத்தை கடந்து செல்கிறார்கள். அதனால் ஏற்படுகின்ற தொற்றின் மூலமாக ஒருவருக்கு அந்த தொற்றுதான் அவருடைய மரணத்துக்கு காரணமாக அமைந்தால் அதை கொண்டு வைத்தவர் அந்த மனிதனை கொலை செய்தார் என்றுதான் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் அவர் கொலை குற்றவாளியாக எழுப்பப்படுவார். இதைத்தான் மார்க்கம் சொல்லுகிறார். மிக மோசமான பெண்களுடைய சுத்தம் சம்பந்தப்பட்ட கழிவுகள், அதே போன்று கிச்சனோடு தொடர்பான கழிவுகளை எல்லாம் மனிதன் நடமாடுகின்ற இடங்களிலே கண்ண மூக்க பார்க்கிற கொண்டு எறிஞ்சு ஓட்டு போய்விடுவது. இவையெல்லாம் மார்க்கம் சொன்ன ஒரு நடைமுறை அல்ல. இவையெல்லாம் மிகவும் கடுமையாக இஸ்லாம் தடை செய்த ஒரு அம்சங்களாகும். எனவே ஒரு சுற்றுச்சூழலை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் அழகாக சொல்லுகிறது. இந்த காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு இலக்கானவர்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் மிக எச்சரிக்கையாக நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதே போன்றுதான் லா யபூலன்ன அஹதுக்கும் ஃபில் மாஇ தாயிம் அல்லதி லா யஜ்ரி, தேங்கி நிற்கக்கூடிய நீரில் நீங்கள் சிறுநீர் கழிக்க வேண்டாம் என்று இஸ்லாம் தடை செய்திருக்கிறார். அந்த சிறுநீர் கழிக்கின்ற நேரத்திலே அந்த தேங்கி நிற்கக்கூடிய நீர் அதனுடைய நுண்ணங்கிகளை கடத்த மாட்டாது. அது அப்படியே அந்த நீரிலே இருந்து சில நேரம் ஒருவர் வந்து அந்த நீரை குடிக்க அவருக்கு தேவை ஏற்படும், அல்லது குளிப்பதற்காக வேண்டி வருவார். அதன் மூலமாக அவருக்கு வேறு சுகாதார பிரச்சனைகள் ஏற்படுகின்ற மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை அங்கு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஆழமாக இந்த விஷயங்களை இந்த சமுதாயத்துக்கு முன்வைத்திருக்கின்றார்கள் என்றால், கண்ணியமானவர்களே, நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற விஷயத்தில் மிக பெரும் முன்னோடியாக நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் நமது வீடுகள் எப்பொழுதும் தூய்மையாக இருக்க வேண்டும். இஸ்லாம் அவற்றை கடுமையாக வலியுறுத்தி பேசி இருக்கிறது. உங்களுடைய முற்றங்களை நீங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். எனவே இஸ்லாம் ஒரு வீட்டின் சூழல் எப்படி அமைய வேண்டும் என்பதில் கூட தன்னுடைய வழிகாட்டலை முன்வைக்காமல் இஸ்லாம் செல்லவில்லை. கடைசி வரைக்கும் மனிதன் எப்படி உலகத்தில் வாழ வேண்டும் என்ற அத்துணை விஷயங்களையும் இந்த மார்க்க நமக்கு மிக தெளிவாக முன்வைத்திருக்கின்றது. இன்றைக்கு ஒரு டெங்கு நொழும்பு, இது எத்தனையோ பல்லாயிரம் மக்களுடைய உயிர்களை ஒவ்வொரு வருடமும் அந்த உயிருக்கு உலை வைத்துக் கொண்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் நொழும்பை பற்றி பேசி இருக்கிறான். இன்னல்லாஹ லா யஸ்தஹி அன் யல்ரிப மஸலன் மா பஊதத்தன். அல்லாஹ் ஒரு நொழும்பை உதாரணம் சொல்லுகிற விஷயத்தில் அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான் என்று அல்லாஹ் நொழும்பை பற்றி பேசியிருக்கிறான். இன்றைக்கு ஆய்வுகள் என்ன சொல்லுகிறது? ஒரு நொழும்புக்கு 100 கண்கள் இருக்கின்றன, 48 பற்கள் இருக்கின்றன, 3 இதயங்கள் இருக்கின்றன. நொழும்பு, அதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். இன்றைக்கு ஆய்வுக்கு உட்படுத்தியவர்கள் இஸ்லாம் எவ்வளவு தெளிவான மார்க்கம் என்பதை கண்டு வியப்படைகிறார்கள். இன்றைக்கு டெங்கு நொழும்பை கட்டுப்படுத்துகின்ற முக்கியமான மெக்கானிசமாக என்ன மருத்துவ உலகத்தால் சொல்லப்பட்ட ஒன்று, தவளைகளை வளருங்கள் என்று சொல்கிறார்கள். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் தவளைகளை கொல்ல வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. தவளைகளை நீங்கள் கொல்ல வேண்டாம். இஸ்லாம் அன்றைய காலங்களில் சஹாபாக்களுக்கு டெங்கண்ணன் என்று விளங்கியிருக்க மாட்டார். ஆனால் இன்றைய கால மக்களுக்கு அது விளங்குகிறது. எனவே இஸ்லாம் அன்றைய காலத்தில் சொன்ன அந்த அறிவுரை இந்த உலகம் அழிகின்ற வரைக்கும் அது இன்றைய காலத்துக்கு எவ்வளவு 100% பொருந்துகிறது. எனவே இந்த மார்க்கம் இஸ்லாம் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பதற்கு இவையும் ஒரு மிக முக்கியமான உதாரணமாகும். எனவே தான் கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது வீடுகளில் அவற்றை சில நேரங்களில் நாங்கள் ஒரு யோக்கட்டை சாப்பிடுகிறோம். அந்த கப்பை நாம் என்ன செய்கிறோம்? வெளியே வீசி விடுகிறோம். நாம யாரும் அதன் மூலமாக மற்றவருக்கு பாதிப்பு வர வேண்டும் என்று சிந்திப்பது இல்லை. டெங்கு எப்படி உருவாகிறது? அப்படியான ஒரு யோக்கட் கப் ஒன்று கிடக்கிறது, மழை பெய்கிறது, தூய்மையான நீர் அதிலே கொள்வனவு செய்யப்படுகிறது. திடீரென்று அந்த டெங்கு நொழும்பு வந்து அதிலே முட்டையிட்டு அதன் மூலமாக அதன் பரவ ஆரம்பிக்கிறது. எனவே அதில் ஒரு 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 குடும்பம் மரணிக்கிறார்கள் என்றால் அந்த குடும்பத்தை கொன்றவர் யார்? அதுக்கு யார் காரணம்? அந்த யோக்கட்டை சாப்பிட்டவர். எனவே இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? இது போன்ற மனிதனை கொலை செய்கின்ற இது போன்ற மிலேச்சத்தனமான காரியங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது என்பதை தெளிவாக சொல்லுகின்றதா இல்லையா? எனவே இஸ்லாத்தை நீங்கள் முழுமையாக பின்பற்றினால் வேறு எந்த கொள்கையிலிருந்து நீங்கள் இப்படித்தான் சுகாதாரத்தை பேண வேண்டும் என்ற அறிவுரை சொல்லப்பட வேண்டிய ஒரு தேவை இல்லை. 100% இஸ்லாத்திலே மிக தெளிவாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. நாம சாப்பிடுற அந்த யோக்கட் கப்புகள், அதே போன்று ஏனைய சுரட்டைகள் வேறு இடங்களில் நாங்கள் தூக்கி வீச, நம்மட வளவுக்குள்ள வீசுறல, வேறு இடங்கள்ல வீசுறோம். அல்லாஹ் என்ன செய்வான்? அது காரணமாக நாம் என்ன சில நேரம் அது நமது பிள்ளைகளையும் தாக்கி விடலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே நாம் நமது செயல்பாட்டின் ஊடாக மற்றவருக்கு எந்த விதமான குந்தகமும் விளைவிக்க கூடாது. இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் சுத்தம், சுகாதாரத்தை, பாதுகாப்பு சூழலை நாம் பாதுகாக்க வேண்டும். இதுதான் எங்கள் மீதுள்ள ஒரு தார்மீக கடமையும் பொறுப்பும் என்பதை நமது மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது.
மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களையும் ஆழமாக தெளிவாக அறிந்து கொள்ள நாங்கள் முயற்சிக்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு சட்டவியல் பகுதிகளும் ஒவ்வொரு வழிகாட்டல்களும் காலத்தால் அழியாதவைகள். ஒவ்வொரு காலத்துக்கும் பொருத்தமான வழிகாட்டல்களை இஸ்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. எனவே இந்த விடயத்தில் மிக கவனத்தை நாங்கள் செலுத்திக் கொள்ள வேண்டும். சுகாதாரம் என்பது அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு தந்த மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாகும். உலகத்திலே ஒரு மனிதன் இந்த பூமியிலே அனுபவிக்கின்ற நிஅமத்துகளிலே உடல் ரீதியான நிஅமத் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். அது யாருக்கு தெரியுமெண்டா, ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டு இனி அந்த நோயிலிருந்து அவரால் வெளிவர முடியாது என்று முத்திரை குத்தப்பட்டவர், அது கேன்சராக இருக்கலாம், அல்லது கிட்னி பிரச்சனையாக இருக்கலாம், வேறு வேறு உயிராபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிவியரான நோயோடு சம்பந்தப்பட்ட ஒருவருக்கு ஏற்படுகின்ற அந்த பெரிய பிரச்சனைகள் அவருக்குத்தான் அந்த உண்மையான ஆரோக்கியம் என்ன என்பதை அவரால் மாத்திரம்தான் அவற்றை சரியாக அடையாளப்படுத்திக் கொள்ள முடியும். அல்லாஹ் தந்த ஆரோக்கியம் இவற்றை கெடுக்கின்ற வழிமுறைகளில் எங்களுடைய ஆரோக்கியத்தில் நாங்கள் கெடுக்கக்கூடாது, மற்றவருடைய ஆரோக்கியத்தை நாங்கள் கெடுக்கக்கூடாது என்பதை மார்க்கம் மிக கடுமையாக எச்சரிக்கிறது. இன்றைக்கு நாங்கள் பெரும்பாலான சில மக்கள் புகைத்தலை பயன்படுத்துகிறார்கள். அவங்க நினைச்சாங்க நாங்க புகைச்சி போட்டு போறோம், அதன் மூலமாக நாங்கள் மாத்திரம்தான் பாதிக்கப்படுகிறோம் என்று. அப்படி அல்ல. அதனால் மூன்று விதமான பாதிப்புகள் ஏற்படுவதாக இன்றைக்கு சமூகவியல் ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஒருவர் பயன்படுத்துகிறார், அவற்றை அவர் அதை அந்த பயன்படுத்துவதன் ஊடாக அவரை கேன்சர் போன்ற மிக கடுமையான நோய்கள் ஏற்படுகிறது. அதை பயன்படுத்தாதவன் பக்கத்தில் நிற்கிறான், அவனுக்கும் இந்த ஸ்மோக்குங்கிறதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவன் பயன்படுத்துவதில் வாழ்க்கையில் ஒரு நாளும் அதை தொட்டதும் கூட கிடையாது. இங்கே இந்த புகைத்தலை பயன்படுத்த விடுகின்ற புகையை இவன் சுவாசிக்கிறான். இதனால் இவனுக்கு கேன்சர் என்ற நோய் வருகிறது. ஒரு வருடத்துக்கு உலகளாவிய ரீதியிலே பல லட்சம் மக்கள் மற்றவர் பயன்படுத்துகின்ற இந்த புகைத்தலின் மூலமாக அவற்றை சுவாசித்து மரணத்தை அடைகிறார்கள், கேன்சர் நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இன்றைக்கு உலக சுகாதார திணைக்களம் ஒரு மிக முக்கியமான புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. மூன்றாம் கட்டமாக ஒருவர் ஒரு ஹோட்டலில் இருந்து கொண்டு போய்க்கிறார். அந்த புகைத்தில் அவருடைய வாயிலிருந்து வெளிவரக்கூடிய புகை அங்கே உள்ள உணவுப் பொருட்களில் அப்படியே தாவி இருக்கிறது. உடனே ஒருவர் அந்த உணவை வாங்கி வீட்டை கொண்டு செல்லுகிறார். வீட்டை கொண்டு சென்று சிறியவர்களுக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். இதிலே அந்த அவர் விட்ட புகையின் மூலமாக அது அந்த உணவு பகுதியிலே தங்கி அதை ஒரு பிள்ளை சாப்பிடுகின்ற போது அந்த பிள்ளைக்கு சுவாச ரீதியான பிரச்சனை உருவாகி ஒரு ஆண்டுதோறும் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் மரணிப்பதாக ஒரு புள்ளி விவரம் குறிப்பிடுகிறது. யோசிச்சு பாருங்க, ஒருவர் செய்கின்ற ஒரு குற்றம் அது எவ்வளவு மனிதர்களை தாண்டி சென்று பல மக்களுடைய உயிர்களை காவு கொள்கின்றது என்றால் இஸ்லாம் இதை எவ்வளவு வன்மையாக கண்டிக்கிறது என்பதை தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மேலோட்டமாக நாங்கள் நோக்கினால் கூட புகைத்தல் ஆறுற வாயிலிருந்து வரும் தெரியுமா? ரெண்டு வர்ற வாயிலிருந்து தான் புகைத்தல் வரும், புகை வெளியாகும். ஒன்று இந்த ஸ்மோக்குக்கு அடிமையானவன், இந்த புகைத்தலுக்கு அடிமையானவன் வாயிலிருந்து புகை வெளியாகும். ரெண்டாவது யார வாயிலிருந்து வெளியாகும் தெரியுமா? நரகவாதியின் வாயிலிருந்து தான் புகை வெளியாகுதல். மறுமை நாளையிலே தீயவர்களை கொண்டெல்லாம் நரகத்தில் போட்டு தண்டிக்கின்ற போது அவன் வயிற்றில் உள்ள குடல்கள் எல்லாம் வெந்து அதன் மூலமாக மூக்கின் ஊடாகவும் வாயினூடாகவும் புகையில் வெளியாகிக் கொண்டிருக்கும் என்பதை குர்ஆன் சுன்னாவின் மூலமாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த அடிப்படையில் நாங்கள் நோக்கினால் இந்த புகைத்தல் பாவிப்பவன் ஒரு நரகவானுடைய செயலுக்கு அவனுடைய செயல் ஒப்பாகிறது என்பதை கூட எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எனவே தான் கண்ணியமான சகோதரர்களே, சுகாதார விஷயம் தொடர்பாக இஸ்லாம் சொன்ன வழிமுறைகளை மிக அழகாக நாங்கள் பின்பற்றிக் கொள்ள வேண்டும். மற்றவருக்கு நாங்கள் இடைஞ்சலாக, மற்றவருக்கு நாங்கள் எந்த அடிப்படையிலும் தீமை செய்யக்கூடியவர்களாக ஒரு போதும் மாறிவிடக் கூடாது. குறிப்பாக இன்றைய காலத்தில் டெங்கு பரவிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆபத்தான காலம். எனவே நமது சூழலை நாங்கள் சுத்தமாக வைத்திருப்பதை போன்று பக்கத்து வீட்டு நமது உறவுகள், நமது நண்பர்கள் அவர்களிடத்திலும் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி முழுவதும் ஒரு கிராமத்திலே அனைத்து இடங்களும் தூய்மையாக இருக்குமாக இருந்தால் இந்த டெங்கு நோயிலிருந்து எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஒரு உயிரை பாதுகாத்தவர் உலக மக்களை பாதுகாப்பதற்கு சமனானவர் என்பதை மார்க்கம் சொல்லுகிறது. எனவே இந்த விடயத்தில் இஸ்லாத்தின் வரையறைகளை நாம் பின்பற்றி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்ந்து இது போன்ற விடயங்களில் ஒரு சமூக பங்களிப்பு செய்து இந்த நாட்டையும் நாங்கள் இங்கு வாழுகின்ற இந்த எங்களுடைய முஸ்லிம் சமுதாயமும் சிறப்பாக வாழக்கூடிய வகையில் எங்களுடைய நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானா.